Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஆரோக்கியமான செய்முறையில் முடவாட்டுக்கால் சூப் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய செய்முறையில் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி முடவாட்டுக்கால் சூப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடவாட்டுக்கால் வந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இந்த இது போல் பார்த்தீங்கன்னா அந்த முடி மாதிரியே தான் இருக்குதுங்க. இது வந்து அதனோட வேர் பகுதியாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ இதெல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட்டாக சீவி இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலராக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது எல்லாமே சீவி எடுத்துட்டு தான் நம்ம இது சூப் வைக்க போகிறோம். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான வலிகளையும் குறைக்கக்கூடியது. ரெண்டாவது ஜாயிண்ட் பெயின், முட்டி வலி, இந்த மாதிரி உள்ள எல்லா விதமான வலிகளையும் குறைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த முடவாட்டுக்காலில் மருத்துவ குணங்கள் வந்து நிறைய இருக்குங்க. இது வந்து நம்ம வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் இந்த சூப் வந்து வச்சு குடிக்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த கிழங்கு வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம ஒரு கிழங்கு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம சூப் வைக்க போகிறோம். இந்த முடவாட்டு கிழங்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்குதுங்க கிழங்கு வந்துட்டு. காஞ்சி போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி தோல் மாதிரி இருக்குங்க. அது வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் நல்லா இருக்குங்க. இது வந்து இப்போ தான் எடுத்த கிழங்கு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஓ, ஃபஸ்ட்டு இந்த தோல் எல்லாமே சீவி எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இஞ்சி எல்லாம் தோல் சீவி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இருக்குது. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அவ்வளோதாங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேர் மாதிரி படிஞ்சிருக்குங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த மாதிரி இருக்குது, புஸ் புஸ்ன்ட்டு இந்த மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே நம்ம சீவி எடுத்துட்டு பார்க்கலாங்க.
அந்த கிழங்கோட மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் ஒரு கிழங்கு மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க.
நம்ம இந்த அளவுக்கு கிழங்கு எடுத்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு 4 டம்ளர் சூப்புக்கு வருங்க. அதனால் நான் வந்து இன்றைக்கி ஒரு கிழங்கு மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
நம்ம இந்த சூப்புக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டோங்க. அதாவது மல்லி 2 ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கோங்க. அதாவது இதுக்கு வந்து காரத்துக்குன்னு நம்ம மிளகாய் தூளெல்லாம் சேர்த்துறது இல்லைங்க. காரம் அதிகம் வேணும்னாலும் நீங்கள் மிளகை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு போதும், 1 ஸ்பூன் போதும் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் இன்னுமே காரம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இன்னுமே மிளகு சேர்த்திக்கோங்க. நம்ம கடாய் வச்சுட்டோங்க. நம்ம மசாலா பொருள் எல்லாமே சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம எண்ணெய் விடாமல் நம்ம வறுத்துக்கலாங்க. இந்த மசாலா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு துண்டளவு எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அந்த முடவாட்டுக்கால், அதுக்கான மசாலா மட்டும்தாங்க இது. நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்யும்போது இந்த மசாலா வந்து அப்படியே நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு அப்படியே அந்த சூட்லேயே வறுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, எடுத்துக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
மசாலா தூள் வந்து ஆறிக்கிட்டு இருக்கிற அந்த டைமில் வந்துட்டு நம்ம இந்த கிழங்கு எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
இந்த கிழங்கு வந்து அரைச்சிக்கலாங்க. இந்த கிழங்கு அரைக்கும் போதே வந்து ஒரு 3 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இது வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கிழங்கையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம அப்படியே அரைச்சி போட்டு தான் செய்ய போகிறோம். இதே மாதிரி எல்லா கிழங்குமே கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா கிழங்கும் கட் பண்ணி போட்டோங்க. இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சிருக்கு.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம்னா இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சூப்பில் அப்படியே இறங்குங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய மசாலா பொடியெல்லாம் ஆறிடுச்சுங்க. இதுவும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து எந்த அளவுக்கு நைஸாக வருமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம மசாலா பொடியும் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோங்க. கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுனா தான் நல்லா இருக்குங்க. சூப் செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு பட்டை எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டுங்க, பார்க்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடி வந்து சேர்த்திக்கலாங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு இந்த மசாலா பொடி வந்து ஒரு 30 செகண்ட் வதங்கினா போதுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முடவாட்டுக்கால் பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த சூப்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு 4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 2 டம்ளர் சேர்த்திருந்தோம், இப்போ ஒரு 2 டம்ளர் சேர்த்திட்டுங்க. மொத்தம் 4 டம்ளர் சேர்த்திருக்கோம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகுங்க. இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாசம் வந்து நல்ல ஒரு கம கம கமன்ட்டு நல்லா இருக்குங்க. 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இந்த டைம் நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் காரம் பத்தலைன்னா கூட இறக்கும்போது கொஞ்சமாக பெப்பர் வந்து மேலே தூவி எடுத்துக்கலாங்க. கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டுங்க. சூப் வந்து இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க.
நம்ம ஆட்டுக்கால் சூப் வச்சோம்னா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு இப்போ சூப் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் இந்த சூப் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்குமே இந்த சூப் வந்து கொடுக்கலாங்க.
இந்த சூப் வந்து நம்ம காலை நேரத்தில் நம்ம எடுக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாமே நம்மளுடைய செல்கள் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி நம்ம உடம்புல வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுங்க. அதனால் நீங்கள் காலையில் டைமில் நீங்கள் இந்த சூப் எடுத்துக்கோங்க.
பாருங்க, நம்மளுக்கு இந்த சூப் வந்து ரெடியாக இருக்குது. அதனோட வாசமே வந்து நம்மளை அப்படி சாப்பிட்றதுக்கு அப்படியே தூண்டுதுங்க. அந்த அளவுக்கு இருக்குது இதனுடைய வாசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. வாவ், சூப்பராக இருக்குதுங்க. அதாவது ஆட்டுக்கால் சூப்பை விட இது ஒரு படி மேலே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. செய்யறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸி. இதனோட மருத்துவ குணங்கள் வந்து அதிக அளவில் இருக்குங்க. அதனால் இதை நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.